Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth standard social science social சயின்ஸில் உள்ள இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகளை பட்டியலிடுக. இந்த கொஸ்ட் இந்த டூ மார்க் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பால் நமக்கு சில அடிப்படை உரிமைகள் வழங்கப்படுது. அது என்னெல்லாம்னு பார்க்கலாமா? சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை சமத்துவ உரிமை அப்படின்னா என்ன? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நம்ம யாரானாலும் இருக்கலாம். ஏழை, பணக்காரர்கள், மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம், இது மூலமாக யாரையும் நம்ம என்ன செய்ய முடியாது, பாகுபடுத்த முடியாது. இதை தடுப்பதற்காக உள்ள உரிமை தான் சமத்துவ உரிமை. சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை நம்மளுக்கு நிறைய விஷயங்களை சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. எதெல்லாம்? பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அப்புறம் தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது மாதிரி சில உரிமைகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டு உரிமைகளில் சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. குழந்தைகள் தொழில் தொழிலாளர்கள் இருக்காங்களா, பெரிய தொழிற்சாலைகள்லாம் என்ன செய்வாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் வேலை அமர்த்தக்கூடாது, அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் தான் வேலை பார்க்கணும், கட்டாயம் வேலை பார்க்கணுன்னு யாரையும் நம்ம வற்புறுத்தக்கூடாது. இப்படி விஷயங்களில் உள்ள இப்படி விஷயங்களுக்கு எதிரான உரிமை தான் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சமயச்சார்பு உரிமை. நம்ம எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது. நம்ம எந்த ஒரு கடவுளையும் கும்பிடலாம், வணங்கலாம், எந்த கடவுளை பற்றியும் நம்ம பேசலாம். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு உரிமை வழங்கப்பட்டுள்ளது. கல்வி கலாச்சார உரிமை. நம்ம கல்வி கற்பதற்கும் நம் கலாச்சா கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. நம்மளுடைய இப்போ ஒரு தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள், நம்மளுடைய அடிப்படை உரிமைகளில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், நீதிமன்றத்தை அணுகி நம்மளுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. How many types of fundamental rights are listed by the Indian Constitution? Right to equality, right to freedom, right against exploitation, right to religion, cultural and educational rights, right to constitutional remedies. Thank you.